Hi friends, welcome back to my channel. இன்னும் நம்ம சேனலை பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் தொட்டுட்டு அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தொட்டு ஆல் கொடுத்துருக்கேன். அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் தான் சாய் பிரபா. நான் தான் தனுவினா கார கசன் சிஸ்டர். நான் இன்னைக்கு சில பாடல்கள்லாம் பாட போகிறேன். அதை பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் கொடுங்க. ராம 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 ஜெய் ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. ஸ்ரீ விநாயகமூர்த்திக்கு ஜெய். சமஸ்த சாதுமண்டலிக்கு ஜெய். ஜெய் புண்டரீக வரதா ஹரி விட்டலே ரமாரமண கோவிந்தா கோவிந்தா. ஜெய் ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண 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 நாராயண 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 கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. கணபதி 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 பாலய மாம். கணபதி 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 பாலய மாம்.
கணபதி குணபதி கஜபதி மமபதி வரபதி சுரபதி பாலயமாம். கணபதி பால கணபதி நதன கணபதி கம்பீர கணபதி வாதாபி கணபதி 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 பாலயமாம். கணபதி குணபதி கஜபதி மமபதி வரபதி சுரபதி பாலயமாம். வரபதி சுரபதி பாலயமாம். வரபதி சுரபதி பாலயமாம். ஸ்ரீ விநாயகமூர்த்திக்கு ஜெய். அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வலிமையில் நாதனே வாவடி வேலனே, வலிமையில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. வெளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெளிமையில் எரிவேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெளிமையில் எரிவேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எளியேனும் முனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் திரு கருகிட திருவருள் புரிவாய், தீயதெல்லாம் உடன் திரு கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் தந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் தந்தையா. உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. தயா கரோ பகவான் நிசங்கர, தயா கரோ பகவான், தயா கரோ பகவான் சங்கர, தயா கரோ பகவான். திரிநேத்ரதாரி திரிசூலதாரி, திரிநேத்ரதாரி திரிசூலதாரி, கங்காதாரி தயா கரோ, கங்காதாரி தயா கரோ, தயா கரோ பகவான் சங்கர, தயா கரோ பகவான். சந்திரசேகரா கங்கசடாதட, சந்திரசேகரா கங்கசடாதட, சாம்ப சதா சிவ தயா கரோ, சாம்ப சதா சிவ தயா கரோ, தயா கரோ பகவான் சங்கர, தயா கரோ பகவான், ஆ தயா கரோ பகவான் சங்கர, தயா கரோ பகவான், தயா கரோ பகவான், தயா கரோ பகவான். ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. ஆத்மா ராமானந்த ரமணா, ஆத்மா ராமானந்த ரமணா, அச்சுத கேசவ ஹரி நாராயண, அச்சுத கேசவ ஹரி நாராயண, பவபயஹரண மந்தித சரண, ரகுகுலபூஷண ராஜீவலோச்சன, ஆதிநாராயண அனந்த சயன, சச்சிதானந்த சத்யநாராயண, மாதவ முரளி மனோகர ஜெய ஜெய நாராயண ஹரே கிருஷ்ண ஹரே ஆத்மா ராமானந்த ரமணா ஆத்மா ராமா ஆனந்த ரமணா ஆனந்த ரமணா ஆனந்த ரமணா. அயோத்தியாபதி ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.